அனைவருக்கும் வணக்கம். அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது பஞ்ச துவாரகைகளில் ஒன்றான ஸ்ரீநாத் துவாரகா தான். ராஜஸ்தான் மாநிலத்தில் அமைந்திருக்கிறது. இது உதய்பூரிலிருந்து சுமார் ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இந்த நாத் துவாரகை மேவார் சாம்ராஜ்யத்தில் இருக்கும்போது சின்ஹாட்ன்ற பேரில் ஒரு சின்ன கிராமமாக இருந்தது. அந்த சின்ஹாட்ன்ற ஊர் தான் இன்றைக்கி நாத் துவாரகான்ற பேரில் அகிலம் போற்றும் ஊராக இருக்குது. ஒரு சமயம் கோகுலத்தில் வந்து கோபாலன் உட்பட யாதவர்கள் அனைவரும் ஒவ்வொரு வருஷமும் கோவர்த்தனகிரி மலைக்கு பக்கத்தில் கூடி இந்திர விழா எடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு தடவை இந்திர விழா நடத்தப்பட்ட போது இறைவன் சுண்டு விரலால் அந்த கோவர்த்தனகிரி மலையை தூக்கியபடி தரிசனம் கொடுக்குறாரு. யாதவர்கள் அந்த கோவர்த்தனகிரி மலையை தாங்கிய நிலையில் இருக்கிற உருவத்தை கொண்டாடுறாங்க, இறைவனை கொண்டாடுறாங்க. வல்லபாச்சாரியார் கிபி பதினஞ்சாம் நூற்றாண்டில் தான் தரிசித்த அந்த கிரிதர வடி வடிவத்தையே விக்கிரகமாக வடித்து மதுராவில் வந்து கோயில் கட்டி பிரதிஷ்டை செய்கிறாரு. அந்த சமயத்தில் தான் பாரதத்தை வந்து முகலாய வம்சம் ஆள தொடங்குச்சு. அக்பர் வந்து பல வல்லபாச்சாரியாருக்கு ஆதரவு கொடுக்குறாரு. தாஜ் பேகம்ன்ற முகலாய அரசியும் ஸ்ரீநாத்தின் பரம பக்தியாகவே இருக்காங்க. தான்சேன், பீர்பால், தோடர்மால் போன்ற அறிஞர்கள் புஷ்டி மார்க்கத்தை கடைப்பிடிக்கும் பக்தர்களாகவே மாறினாங்க. வல்லபாச்சாரியாரோட காலத்துக்கு பிறகு முகலாய வம்சத்தை சேர்ந்த அவுரங்கசீப் ஆட்சிக்கு வர்றாரு. அப்போ வந்து நிலைமை தலைகீழாக மாறிடுது. அவர் வந்து விக்கிரக வழிபாட்டை எதிர்க்கிறாரு. கோவிலில் இருக்கிற விக்கிரகங்களெல்லாம் வீரர்கள் அழிக்க தொடங்குறாங்க. இந்த ஸ்ரீநாத் விக்கிரகத்தை காப்பாற்றுறதுக்காக புஷ்டி மார்க்கத்தை சேர்ந்தவங்க இந்த விக்கிரகத்தை எடுத்துகிட்டு ஊர் ஊராக போகிறாங்க. சுமார் ரெண்டரை வருஷத்துக்கு பிறகு சின்ஹாட்டுன்ற இந்த ஸ்ரீநாத் கிராமத்துக்கு வந்து சேர்றாங்க. அப்போ வந்து மேவாரை வந்து ராஜசிம்மன் ஆண்டுக்கிட்டு இருக்காரு. அவர் சின்ஹாட்டில் இதை பிரதிஷ்டை செய்து பனாஸ் ஆற்றங்கரையில் ஆலயத்தை நிர்மாணம் பண்ணுறாரு. இதுக்கு ஸ்ரீநாத்ன்ற பெயர் அதுக்கு பிறகு தான் வருது. ஸ்ரீநாத் துவாரகான்ற பெயர் அதுக்கு பிறகு தான் வருது. ஆலயத்துக்கு செல்கிற வழி எங்கோ கறவை பசுக்களும் காளைகளும் சுதந்திரமாக தெரியுது. வழிநடுக கடைகள், மக்கள் கூட்டங்கள், தின்பண்டங்கள் அதெல்லாம் நிறையவே கிடைக்கிது. அரண்மனை வாசல் போன்ற இந்த ஆலயத்தோட வாசலை கடந்து போனோன்னா விசாலமான திறந்த வெளி இருக்குது. அதனை கடந்து படிகளில் ஏறி ஆலயத்துக்குள்ளே நுழைஞ்ச கருவறை சுவரில் வந்து விழா பகுதிகளில் அம்பாரிகளுடன் கூடிய யானையோட சிற்பங்கள் இருக்குது, சித்திரங்கள் இருக்குது. கருவறையில் வந்து இருபது அடி தொலைவில் நின்று ஸ்ரீநாத்தை தரிசிக்கலாம் நம்ம. இந்த ஸ்ரீநாத்ஜி வந்து இங்கே குழந்தை வடிவத்தில் காட்சி தர்றார். இந்த கோவில் ஹவேலி பாணியில் கட்டப்பட்டிருக்கு. இங்கே ஸ்ரீநாத்ஜி சுமார் ஏழு வயது குழந்தை வடிவில் காட்சி தருகின்றார். இடது கையால் கோவர்த்தனகிரியை சுமந்தபடியும் வலது கையை இடுப்பில் ஒய்யாரமாக வைத்தபடியும் அழகு தரிசனம் தருகின்றார் ஸ்ரீநாத்ஜி.
அண்ணல் உருவம் மிகவும் அழகாக இருக்கின்றது. கருநீல வண்ணன், கால்களில் முத்து தண்டைகள், இடையில் முத்து மேகலை, வெண்ணிற ஆடை அவனது சிற்றிடையை அலங்கரிக்கின்றது. கழுத்தில் முத்து மாலைகள், கைகளில் முத்து வளையல்கள், முத்து மூக்கணி, விரல்களில் முத்து மோதிரங்கள் இருக்கின்றது. வெண்ணிறத்தில் தலைப்பாகை சூட்டிக் கொண்டிருக்கும் அந்த இடையன் இடது கரத்தை உயர்த்தி கோவர்த்தனகிரியை ஒயிலாக தாங்கிய நிலையில் காட்சி அருள்கின்றான்.
திருக்கோயில் காலை அஞ்சு பதினஞ்சு மணிக்கு திறக்கிறாங்க. மங்கள ஆரத்தி ஆறு மணி வரைக்கும் நடக்கும். அதை தொடர்ந்து காலையில் ஏழு பதினஞ்சு மணிக்கு ஷிங்கர், காலையில் ஒம்பது பதினஞ்சு மணிக்கு குவால், காலையில் பதினொன்று இருபத்தஞ்சி மணிக்கு ராஜ்போக், பின்னர் மதியம் பன்னிரெண்டு பதினைந்து மணிக்கு கோயிலை மூடிடுவாங்க. உத்தபவனுக்கு மதியம் மூணு நாற்பது மணிக்கு கோயில் திறக்கப்படும். பின்னர் மாலை நாலு நாற்பத்தஞ்சு மணிக்கு போக், மாலை ஐந்து பதினஞ்சு மணி முதல் மாலை ஆறு மணி வரை ஆரத்தி, பின்னர் சயனம். அருகிலுள்ள விமான நிலையம் உதய்பூர் மற்றும் அகமதாபாத். அருகிலுள்ள ரயில் நிலையம் இருபத்தெட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மாவ்லி. அங்கிருந்து வாடகை கார் மூலம் திருக்கோவிலை அடையலாம். இங்குள்ள கிருஷ்ணன் குழந்தைங்கிறதால அடிக்கடி ஓய்வு கொடுத்து அலங்காரங்கள் நடைபெறும். கிருஷ்ணர் விளையாடுவதற்கு வெள்ளியிலான பொம்மைகள் கருவறையில் வைக்கப்பட்டிருக்கின்றது. உறங்குவதற்கு மஞ்சமும் அமைக்கப்பட்டிருக்கின்றது. நாத் துவாரகா வாருங்கள், ஸ்ரீநாத்தை கொண்டாடுங்கள்.